ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்னைக்கு மார்கழி எத்தனாவது நாள்? 11வது ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.
நாள்.
ஆச்சாரிய திருவடியை முன்னிட்டுட்டு அவங்க அனுகிரகம் பண்ணணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நாங்க எப்பவும் நல்ல குழந்தைங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோதண்ட ராமனுக்கு எல்லாத்துக்கும் ஜெய் சொல்லு. கோதண்ட ராமனுக்கு, கோசலை ராமனுக்கு, தசரத ராமனுக்கு, லக்ஷ்மி ராமனுக்கு, சீதா ராமனுக்கு ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். ராதே கோவிந்தா, அநாதநாத ஆதின பந்தோ ராதே கோவிந்தா சொல்லு. கோபிகா ஜீவன ஸ்மரணம். ராமா எப்படி ஆரம்பிக்கணும் முதல்ல? ராமா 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 என்று நாமம் சொல்லி பாடணும். நாவிலே வராது போனால் நல்லவரோடு சேரணும். நாவிலே வராது போனால் நல்லவரோடு சேரணும். எண்ணி எண்ணி பார்க்கணும், ஏகாந்தமாயிருக்கணும். என்றும் அவன் சொரூபத்தில் ஈடுபட்டிருக்கணும். எண்ணி எண்ணி பார்க்கணும், ஏகாந்தமாயிருக்கணும். என்றும் அவன் சொரூபத்தில் ஈடுபட்டிருக்கணும். கிருஷ்ணா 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 என்று பஜனை செய்து பாடணும். பஜனை செய்ய வாராவிட்டால் பக்தரோடு சேரணும். கிருஷ்ணா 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 என்று பஜனை செய்து பாடணும். ஃபர்ஸ்ட்லயே இருக்கும் பாரு, அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கருக்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தால் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாலே சொல்லு.
சூடி கொடுத்த சுரேஸ்வரணம். மார்கழி 11, பாசுரம் 11. கற்றுக்கறவைகள் கணங்கள் பல கறந்து செற்றா திரளெறிய சென்று செரு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலத்தம் பொற்கொடியே குற்றர வல்குல் புனமையிலே போதாராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து உன் முற்றம் புகிந்து முகில்வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்று குரங்கும் பொருளேலோர் எம்பாவாய். சொல்லிக் கொடு செல்லம்.
சோதி மணிமாடம் தோன்றுமோ?
சோதி மணிமாடம் தோன்றுமோ?
நீதியாய் நல்ல பக்தர் வாழுமோ?
நீதியாய் நல்ல
காட்டும்.
காட்டும்.
வேதம் அனைத்துக்கும் வித்தாகும்.
வேதம் அனைத்துக்கும் வித்தாகும்.
கோதை தமிழ் ஐந்தும்.
கோதை தமிழ் ஐ ஐந்தும்.
அறியாத மானிடரை.
அறியாத மானிடரை
வையம் சுமப்பது வம்பு.
வையம் சும.